வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு 2025 ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் 17/7/2025 வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம் ஆடி மாதம் 12ஆம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி 13ஆம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு 2 நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி 23ஆம் தேதி அன்னைக்கு 8/8/2025 அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். 2025 சரி, அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ செல்வநாராயணன்.
2025 ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேசராசி. மேசராசியுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாய் தன்னுடைய நட்பு வீட்டில் சிம்ம வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லது. அங்கே கேது கூட இணையறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் மன வருத்தங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் மாளவியா யோகத்தில் இருக்கிறதுனால வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். இத்தனை நாள் தடைப்பட்டிருந்த வருமானங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். வீடு குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் இத்தனை நாள் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. அங்கே குரு இருக்கிறதுனால முயற்சிகள், இத்தனை நாள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு முடிவு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலையே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இதெல்லாம் உடைச்செறிந்து குரு நிச்சயமாக நீங்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் வெற்றியை தேடி கொடுப்பாரு. அதே குரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பாக்கியமும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும். தந்தையாருடைய உடல்நிலை சீராகும். தந்தையாருடைய முன்னேற்றம், உங்கள் தந்தையாருடைய முன்னேற்றமும் உங்களுடைய முன்னேற்றம் சேர்ந்து முன்னேறும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத இந்த மாதத்தில் ஒரு முடிவாக எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம், சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்று கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னே தெரியாமல் இருந்த காலங்கள்லாம் இருந்தது இதுக்கு முன்னாடி. இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முற்று கிடைக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க. சனி 12ல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஸ்கின் பிரச்சனையெல்லாம் சரியாகி மருத்துவ மூலியமாக, மருத்துவம் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் எடுத்ததுனாக்கா மருத்துவத்து மூலியமாக அதனுடைய தீர்வு சரியாக அமையும். 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால லாபங்கள்லாம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு சென்று தன்னுடைய வேலை விஷயமோ தொழில் விஷயமோ அதெல்லாம் சரியாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டலாமா, கட்டல முயற்சி எடுத்தோம் நின்று போச்சு, வீடு கட்டுறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கிறோம் ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அதுக்கான ஒரு அத்தியாயம் நடக்குங்க. ஒரு புது முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது சக்ஸஸ் கொடுக்குங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் வீடு கட்டணும் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தை நிச்சயமாக வணங்க வேண்டியது கடமை. ஏன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் ஆடி மாதத்துக்கு போய் வணங்கி அதன் பிறகு ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இன்னொரு விஷயம், குழந்தைகள் விஷயத்தில் ஒரு கண்டிப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சி இருக்குங்க. ஏன்னா இங்கே செவ்வாயும் கேதுவும் 5ல் இருக்கிறதுனால குழந்தை விஷயத்தில் அதிகமாக கண்டிப்பு செய்யாதீங்க. ஏன்னா அது ஒரு மன வருத்தத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்.
தாயாரோட உடல்நிலையை சரியாக பார்த்துக்கோங்க. அங்கே புதன் வந்து பகை வீட்டில் உட்காரதுனால தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது மட்டும் கவனமாக எடுத்துக்கோங்க. தற்போது நீங்கள் செய்துட்டு இருக்கிற தொழில் மாற்றம் செய்யலாமா, தற்போது உள்ள சூழல் கொஞ்சம் நம்மளுக்கு மாறுதல் கொடுக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் தற்போது செய்துகிட்ட தொழிலில் பெரிய முதலீடு செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கவும் வேண்டாம். ஆஸ் it is என்ன போயிட்டுருக்கோ அதையே கண்டினியூ பண்ணுங்கள். அதுதான் இந்த மாதத்துக்கான உங்களுக்கு ரெமடியாகவும் இருக்கும். அதை சரியாக செஞ்சாவே உங்களோட தொழிலுக்கு அடுத்த கட்ட உயர்வு கொடுக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, இது எல்லாமே வந்து கோச்சார பலன் தான். இந்த கோச்சார பலன் வந்து ராசிக்கும் லக்னத்துக்கும் மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ உங்களோட லக்னம் ஒன்றா இருக்கும், ராசி ஒன்றா இருக்கும். ராசிங்கிறது மனதை சொல்லும், லக்னங்கிறது உங்களோட விதியை சொல்லும். ராசியும் லக்னமும் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த புரிதல் உங்களுக்கு ஒரு ஹாரோஸ்கோப் எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு தெளிவும் கொடுக்கும்.